இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ACS Arunkumar Benz media private limited மற்றும் குஷ்பு அவனி சினிமாக்ஸ் பிரைவேட் லிமிடெட் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் Aranmanai 4. இப்படத்திற்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைத்துள்ளார். இதில் சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, VTV Ganesh, Santhosh Pratap மற்றும் பலர் நடித்துள்ளனர். Aranmanai 4 படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
Aranmanai 4 உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்றதுல I think சில நேரத்தில் வந்து வேர்ட்ஸ் ஃபெயில்யூ சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு. அரண்மனை ஆரம்பிக்கும் போது ஒரு இவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமையும், ஒரு ஃப்ரெஞ்சைஸ் Aranmanai 4 வர வரைக்கும் இருக்கணும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. பட் நிச்சயமாக இது வந்து முழுக்க முழுக்க இதுக்கு யாருக்கு கிரெடிட் போகணும்னா there's only one man and that is Mr. Sundar C. அவருக்கு தான் இந்த கிரெடிட் போகணும். ஒவ்வொரு படத்துலையும் வித்தியாசமாக என்ன பண்ண முடியும், இன்னும் எப்படி என்டர்டெய்னிங் இருக்க முடியும். It's not an easy job. ஏன்னா கிட்டத்தட்ட 30 வருடம் அவரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். So as a director I know it's definitely not an easy job. ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் யோசிச்சு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண முடியும், இது ப்ரீவியஸ் படத்தோட பெட்டராக இருக்கணும். But this movie has a different feel altogether. And அதுக்கு காரணம் வந்து we have two most beautiful women, Raashi Khanna and Tamannaah, and the way they have worked hard. சில நேரத்தில் சொல்லுவாங்க girls don't get along, they have ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், ரெண்டு ஹீரோயின் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்க முடியாது, எப்போவுமே ப்ராப்ளம் இருக்கும். And we have been very lucky that Rashi and Tamannaah absolutely ஒரு துளி கூட எங்களுக்கு ட்ரபிள் கொடுக்காம கண்டினியூஸாக, நீங்கள் பார்த்தீங்கன்னா தமன்னா கண்டினியூஸாக சார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ராஷி கண்டினியூஸாக எங்கள் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So I think absolutely trouble free artist எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் யோகி பாபு சார் இருக்கட்டும், எல்லாரும் everyone, I think it's great. சரளாமா from day one she's been with us. And actually இந்த படத்தோடைய இந்த விழாவுடைய நாயகன் எங்களுடைய தம்பி, எங்க வீட்டில் இருக்கிற தம்பி. பசங்க எங்க பேச்சு கேட்கலனாலும் ஆதினாக்கு மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விழாவோட நாயகன் ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்களுக்கு நிச்சயமாக நான் வாழ்த்து சொல்லணும். ஒரு ஆர்ஆர், இந்த மாதிரி படத்துக்கு ஆர்ஆர் எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கு வந்து ஆதி கேட்கவே வேண்டாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆர்ஆர் கொடுத்துருக்கிறாரு. Apart from very very catchy music. And எங்க கேமராமேன் கிச்சா சார், சுந்தர் சருக்கு என்ன வேணும் அது விஷுவலி எப்படி நீங்க வந்து ஸ்க்ரீன்ல தர முடியும், அது கிச்சா சார் கண்டினியூஸ்லி எங்க கூட இருக்காங்க. So thank you Kichcha sir for bringing directors dreams into reality.
And உங்களை அனைவருக்கும் மறுபடியும் I welcome all of you. Our art director Ponraj sir, who has worked really hard. ஒவ்வொரு படத்தையும் சார் கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கினாலும் Ponraj sir will give him what he wants. எங்க ஆஃபீஸ்ல இருக்கிற அத்தனை பேரும், மணி இருக்கட்டும் அண்ட் விஜயன் சார் இருக்கட்டும், இல்லை வெங்கட் இருக்காரு, விச்சுனா இருக்காரு, everyone. So I think thank you to all of you and thank you once again. இங்கே வந்திருக்கீங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்காக நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் நான் சொல்வேன். So thank you very much. I'm absolutely humble and again, words fail me at times. This is one moment. But once again, a huge thank you for my, எங்க இருக்காரு? Huge thank you to my husband. ஏன்னா அவர் இருக்கிறதுனால நாங்க வந்து, அவர் எப்பவுமே சொல்லுவாரு, நான் வந்து சேத்துல கால் வச்சாதான் நீங்க வந்து ஊரெல்லாம் சுத்த முடியும். <laughs> So keeping us happy and keeping the family together. Thank you very much. ரொம்ப நன்றி.